தேவன் பரிசுத்தர். உலகத்திலே காணப்படுற எல்லா ஜனங்களும் பரிசுத்தமாக்கப்பட்டுதான் ஆக வேண்டும். அப்படியானால் பாவ வாழ்க்கையோடு நீங்கள் வாழக்கூடாது, அது தேவனுக்கு விருப்பமில்லை என்பதை ஜனங்களுக்கு தேவ ஆவியை பெற்றதான ஊழியக்காரர் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தக்கூடியவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை வாசிப்பீர்களே ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்றதான பேதுரு அப்போஸ்தலர் எழுந்து நின்று என்ன சொல்கிறார்? பாவங்களை கண்டிக்கிறார். வாசிங்கள்.
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
ஒவ்வொரு மனுஷனுமே தான் பாவி என்று உணராமலே இருக்கிறார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் ஊழியக்காரர்களும் என்ன செய்கிறார்? அந்த இருதயத்திலே குத்தத்தக்கதான கிரியை செய்கிறார். ஆனா அநேகருக்குள்ள அந்த உணர்வு இன்னும் வரல. இங்கே நீங்கள் தான், யூதர்களாகிய நீங்கள் தான் குற்றமற்றவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறைந்தீர்கள், நீங்கள் பாவிகள் என்று குற்றப்படுத்துகிறார். அந்த இருதயம் குத்தப்படுகிறது. குத்தப்பட்ட பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்படியானால் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே கேள்வி கேட்க வேண்டும். சுவிசேஷத்தின் மூலம் ஊழியக்காரர்களை கொண்டு தேவன் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு என்ன செய்கிறார்? பாவத்தை கடிந்து கொள்ளுகிறார், பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறார். எத்தனை பேர் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பினீர்கள் என்று. மூன்று காரியத்தை கண்டிப்பாக உலகத்தில் எல்லா ஜனங்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்பதே பரிசுத்த ஆவியானுடைய செயல். ஒன்று, பாவத்தை குறித்து. இரண்டாவது காரியம் என்ன? நீதியை குறித்து. ஏன் உலகத்திலே காணப்படக்கூடிய எந்த ஒரு மனுஷனுடைய நீதியுமே தேவனுடைய பார்வையிலே நீதியா இருக்காது. ஏசாயா அறுபத்தி நான்கு ஆறு வாசிங்கள்.
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது.
ம் மனுஷனுடைய நீதி ஒருவேளை பார்வைக்கு சன்மார்க்கர்களாக இருப்பார்கள், பார்வைக்கு பாவம் இல்லாதவர்கள் போல இருப்பார்கள், அவர்கள் பல நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், அவர்களால் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் இதுவரைக்கும் வந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் பாவி, அவனுக்குள் பாவம் இருக்கிறது, அவனுடைய சிந்தனையிலே பாவம் வரும், அவனுடைய பார்வையிலே பாவம் வந்திருக்க கூடும். இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமே ஆனால் அந்த மனுஷன் தன்னை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும், தான் பாவி என்று. தேவன் ஒருவரை தவிர நீதிமான் யாருமே இல்லை. அப்படியானால் சுய கிரியைகளினாலே எந்த ஒரு மனுஷனும் தன்னை நீதிமானாக்கிக் கொள்ள முடியாது. பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டுமேயானால் நீங்கள் தேவனுடைய இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படியானால் ஒரு மனுஷன் தன்னை பாவி என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்த பிறகு நீதிபரராகிய இயேசுவினிடத்திலே அந்த மனுஷன் போய் சேர வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? நான் பாவியாக இருக்கிறேன், என்னுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையா இருக்கிறது, உம்முடைய பார்வையிலே நான் பாவி, மகா கொடிதான பாவி, என்னை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினாலே கழுவும் என்று. அப்ப என்ன செய்வார்? கிருபையினாலே நம்மை சந்திப்பார். கிருபையினாலே அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை கழுவார். அந்த இரத்தத்தினாலே நம்மளை நீதிமானாக்குவார். எந்த ஒரு மனுஷனானாலும் சரி, இந்த உலகத்திலே அந்த மனுஷன் இரண்டாவது படிக்கு வந்துதான் ஆக வேண்டும். அப்படி அந்த மனுஷன் வராமல் இருப்பானேயானால் அவனுக்கு நியாய தீர்ப்பு.
அதனால்தான் மூன்றாவது காரியம் ப- பரிசுத்த ஆவியானவர் எதை உணர்த்துவார்? நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்துவார். முதல்ல மனுஷன் பாவி என்று உணர்த்துவார். அந்த மனுஷன் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை விட்டு அடுத்தபடி அவன் நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி பாவமன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். இவை இரண்டையும் அந்த மனுஷன் செய்யாமல் இருப்பானேயானால் அவனுக்கு நியாய தீர்ப்பு.